Hello friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி தான், மிளகு ரசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸி தான், ஆனால் எல்லாருக்கும் சரியாக வர்றதில்ல. ஒரு பர்ஃபெக்டான ரசம் இருந்ததுன்னா நம்மளுக்கு வேறு குழம்பே தேவை கிடையாது. இந்த ரசத்தை வச்சே நம்ம சாப்பிட்டுடலாம். இதுக்கு நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது ஒரு நாலு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரசத்தை நான் மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் சட்டி அடுப்பில் வச்சுட்டு சட்டி கொஞ்சம் சூடானதும் அதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி அதில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் நம்ம ஆல்ரெடி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதையும் இதில் சேர்த்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு இந்த எண்ணெயில் கொஞ்சமாக பொரிய விடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதை வந்து வறுத்து அரைக்கலை, நம்ம அப்படியே தான் அரைச்சிருக்கிறோம். அதனால இந்த எண்ணெயில் கொஞ்சமாக பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே நான் ஒரு ஏழு பல் பூண்டை வந்து நசுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அது கூடவே போட்டு அரைச்சோன்னா நம்மளுக்கு அந்த இது வந்து கொர கொரப்பாக இல்லாமல் வேறு மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி பூண்டை சேர்க்கும் போது தான் அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து இந்த ரசத்தில் நல்லாயிருக்கும். இந்த டைமில் நான் இங்கே ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் புளியை ஊற வச்சு அதை தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு தக்காளியும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் போட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை இப்போ இதில் ஊற்றிடலாம். இதில் சேர்த்துட்டு இந்த ரசத்துக்கு தேவையான உப்பையும் இதிலையே சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா இது ஒரு சின்ன ஸ்பூன் தான், இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. அந்த கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வரோம்ல, ஃபுல்லுமே ஒரு மாதிரி நுரையாக கூடிட்டு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ரசம் இப்போது தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.